குருவாகி வந்து அருளினான் கந்தன். ASTRO Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஜூன் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் கோள்களின் சஞ்சார நிலைன்னு பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு, கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி மூல திரிகோண பலம், மீனத்தில் ராகு பகவான். இந்த மாதம் நமக்கு சூரியன் 17ஆம் தேதி மிதுனத்துக்கு சென்றடைவார், புதனும் 14ஆம் தேதி சென்றடைவார், சுக்கிரன் 12ஆம் தேதி சென்றடைவார். கோள்கள் ரிஷபம் நமக்கு மிதுனத்தில் தான் டிரான்சிட் ஆகுறாங்க. 12 ராசிக்குமே பொதுவாக நல்ல பலன்களாகவே இருக்குது. அதனால் அன்பர்கள் எல்லாரும் உழைப்பை அதிகப்படுத்துங்க, உங்களுடைய முயற்சிகளை துரிதப்படுத்துங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு சரியான பாதையை அமைத்து கொள்ளலாம். பதிவினை முழுமையாக கேட்பது தான் தாங்கள் செய்ய வேண்டியது. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள், சாத்விக பரிகாரங்கள் எல்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். காலச்சக்கரத்தின் 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை பற்றி சொல்லும். வண்டி, வாகனம், வீடு, வாசல் எல்லாத்தையும் பொதுவாக சொல்லக்கூடிய இடம். அதற்குரிய ராசி கடகராசி. இதன் அதிபதி சந்திரன். பாதி நாள் ரொம்ப சுறுசுறுப்பாக வேகமாக இருந்தாலும் பாதி நாள் ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் நமக்கு புனர்பூசம் 4, பூசம் 4, 4 பாதங்கள், ஆயில்யம் 4 பாதங்கள் இருக்குது. கடகராசிக்கு அஷ்டம சனி சென்று கொண்டிருக்குது. இந்த ஜூன் மாதம் எங்களுக்கு எப்படிமா இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ரொம்ப அருமையான மாதம். ஏன்னா குரு பெயர்ச்சி உங்களை வாழ வைக்க வந்திருக்குதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகமே குரு தான். 6 9 கூடியவர், பாக்கியாதிபதி, உங்களுடைய பாக்கியங்களை தரவிருப்பவர் அவர் தான். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சனால தான் உங்கள் வீட்லேயே அவர் உச்சம் அடைகிறார் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்பு. அதுவும் 11 என்பது எல்லா கிரகத்துக்குமே சிறப்பு. அது எந்த கிரகங்கள் 11க்கு வந்தாலும் நன்மை செய்ய பாக்கியதப்பட்டது அப்படின்னு ஒரு எழுதப்படாத விதி. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ 4 கிரக சேர்க்கை சொல்லுவோம் இல்லையா? நாலு வார்த்தை கேட்கணும், 4 பேர் மதிக்கிற மாதிரி வாழணும், 4 பேர் முன்னாடி நம்ம உயர்ந்து நிற்கணும் இப்படின்னு இந்த 4 4 என்பது நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டே வரும். அப்படி 4 கிரகங்கள் இப்போ கூட்டணி வைத்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை அளிக்க இருக்குதுன்னலாம். என்ன சனி நான் தடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு மூல திரிகோண ஆட்சி பலம் பெற்றுலாம் இருந்து என்னதான் பிரச்சனையை கொடுத்தாலும் கூட இதை தாண்டி நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னா அது மிக கிடையாது. ஏற்கனவே 10க்குரியவர் ஆட்சி ஆயிட்டார். அப்போ சனியுடைய பார்வை உங்களுடைய ஒவ்வொரு துளி வியர்வையும் உங்களுக்கு 1 கோடி அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? கஷ்டப்பட்டு உழைக்கணும். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய அயராத உழைப்பு, உங்களுடைய முயற்சி எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தடைகளை தகர்த்து முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டம். 15 தேதிக்குள்ளே சிறப்பாக செயல்பட்டு அனைத்தையும் முடிச்சுக்கணும். தொழிலில் நல்ல மாற்றங்கள், வரக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு நல்லது.
8ல் ஒரு கிரகம் இருக்கும்போது அது தசை நடத்தும் போது வலிமையாக இருக்கும்போது வெளில தான் போய் வந்து வேலை செய்யணுன்ற ஒரு விதி இருக்குது. அது வந்து அஷ்டம சனி அந்நியத்தில் புகழ் பெறுவான். இப்போ வெளியூர் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக அமையுது. அரசு சம்மந்தப்பட்ட துறைகள், தன ஸ்தான அதிபதியும் தனக்காரகனும் இணைந்து 11ல். அப்போ எப்படி வரும்? பணம் கட்டுக்கட்டாக வரும், அதிகப்படியான பணம் வரும். முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா கடனை முதல்ல தீர்த்துடணும். இப்போ கடனை அடைக்கக்கூடிய 11 6க்கு 6ஆம் இடம் தான். குணரோக சத்திரஸ்தானத்துக்கு 6ஆம் இடம். அப்போ நோய் தீந்துரும், கடன் தீந்துரும், எதிரி எவன் இருக்கான்னு பார்த்து எல்லாரையும் நம்ம கண்டுபிடிச்சி ஃபினிஷ் பண்ணிடலாம். இது வரைக்கும் சகோதர சகோதரிகள்கிட்ட இருந்த உறவு பிணக்குகள்லாம் நம்ம மனக்கசப்பெல்லாம் நீங்கும். நல்லா வந்து ஒரு நல்ல இணக்கம் ஏற்படுவது. முயற்சிலாம் நிறைய தோல்வி. எவ்வளோ தான் நான் நீங்களும் இப்போ சொல்லிட்டீங்க வியர்வை துளிக்கு 1 கோடின்ட்டு, நான் ரொம்ப உழைச்சோம், ஒரு முயற்சி எங்கள் பலன் நினைக்கலையே, நீங்கள் எல்லாமே பத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போயிடுறீங்க. உண்மையிலேயே இது பொது பலன் தான். உங்கள் சுயஜாதகத்தில் என்ன தசாபதி நடக்குது என்பதுக்கேற்ப இதனுடைய பலன்கள் ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்ய போகுது. அதை தாண்டி கண்டிப்பாக இதில் வந்து ஒரு 40லேருந்து ஒரு 50% நடக்கும்போதே ரொம்ப பெரிய உங்களுக்கு நல்ல லக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். பலனும் வழிகாட்டுதலும் இந்த பதிவின் மூலம் நிச்சயமாக உண்டு, அது மறுக்கப்படுவதே கிடையாது. இந்த காலகட்டம் உங்களுடைய அனைத்து தேவைகளும் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. அந்த பூர்வ புண்ணியம் இந்த ஸ்தானத்தை சனி பார்த்து அதெல்லாம் தடுத்து கொண்டிருந்தார். இந்த காலகட்டம் வந்து அதெல்லாம் குரு வந்த பிறகு அந்த பார்வையெல்லாம் பார்த்த உடனே அந்த பூர்வ புண்ணிய தோஷமே நீங்கிடுது. அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுது. எவ்வளோ சாமி கும்பிட்ருக்கேன், சாமி கும்பிடவே வெறுத்து போச்சு, சாமி இருக்கிறாரா இல்லையான்னு தெரில அப்படின்னு புலம்பி அங்கலாய்த்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்துடும். இப்போ சாமி இருக்கிறாருப்பா, இல்லைன்னா திடீர்னு நான் பட்ட முயற்சிக்கெலாம் இப்படி ஒரு பலன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல நன்மைகள் இருக்கிறோம். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், இதற்கெல்லாம் ஒரு பலன் கிடைக்கல செய்யலைன்னு யாருமே கலங்கவே வேண்டாம். உடல் ஆரோக்கியமாக இருக்கோமா, ஒரு கடன் இல்லாமல் வாழ்கிறோமா, இல்லை அந்த கடன் வாங்கினாலும் திருப்பி ஒரு கௌரவமாக செலுத்தக்கூடிய ஒரு நிலைமையை கடவுள் வைக்கிறாரா, இதுவே ஒரு பெரிய நிலைமை. நம்ம அடையாத பலன்களை நம்மளுடைய பிள்ளைகள் அடையும். ஏன்னா 5 என்றது வந்து பிள்ளைகளுடைய ஸ்தானமும் கூட. அப்போ பிள்ளைகளுக்கு இது வரைக்கும் ஒரு திருமணத்தில் ஒரு தடை, பிள்ளைகள் மன வாழ்க்கை சரியில்லை, பிள்ளைகளுக்கு ஒரு வேலை இல்லை, பிள்ளைகளுக்கு ஒரு கல்வி நிலை சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் பிள்ளையால் உங்களுக்கும் உங்களால் பிள்ளைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசி அதிபதி 9வது இடத்துல வந்து உதயமாகிறார். அப்போ அந்த பாக்கியம் என்ற ஸ்தானத்தில் உதயமாகி உங்களுடைய எண்ணங்கள் தேவைகள் எல்லாமே நிறைவேற போகுது, பாக்கியம் இருக்குதுங்கிறத அவரும் சுட்டி காட்டுகிறார் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டு பயணம் உண்டு, பயணத்தால் ஒரு லாபம் உண்டு, அந்நிய செலவாணி உண்டு, ஏற்றுமதி இறக்குமதி துறைகள்லாம் ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். வழக்குகள் எதனா இருந்தாலும் அந்த வழக்குகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திராணி, ஒரு தெம்பு, ஒரு சக்தி, ஒரு தைரியம், ஒரு வழி, எங்கேயாவது ஒரு வழி கிடைக்கப்பெறும். இது வரைக்கும் வழியே இல்லைங்கிறது கூட யார் மூலியமாவது ஒரு உதவி கிடைக்கப்படும். 6ஆம் இடம் தான் உதவி, அதுக்குரியவரே வந்து குரு பகவான் தான். அவரே வந்து நமக்கு போய் உட்காந்துட்டார். நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்வோம். இது வரைக்கும் வந்து நம்ம அடுத்தவங்ககிட்ட உதவி கேட்டது போய் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்னு உதவி செய்யக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரொம்ப ஸ்திரத்தன்மை ஆகிடும். இது வரைக்கும் தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லைன்னா ஸ்திரத்தன்மை ஆகிடும். தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது, நிரந்தர சொத்து. செவ்வாய் தான் வந்து சொத்தை குறிக்கிறது. செவ்வாய் 10க்கு வந்து 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. சொந்த வீடு இல்லை, சொந்த மனை இல்லை, எனக்கு வீடு ஒரு பிரச்சனையாக இருக்குது, எனக்கு வாடகைக்கு கூட ஒரு வீடு கிடைக்கலன்றவங்களுக்கு இந்த இட பிரச்சனை தீரும், இடம் கிடைக்கும், தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குவீங்க. அனைத்தும் வந்து ஒரு சிறப்பான நிகழ்வாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நமக்கு இந்த காலகட்டம் உறவுகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. ஏன்னா 7ஆம் அதிபதி 8ல் இருக்கார். இப்போ புதிதாக கல்யாணம் ஆனவங்கெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து நிறைய போயிடும். ஏன்னா அஷ்டம சனி 2 பேரில் ஒருத்தருக்கு வந்து நல்லாயிருக்கும், ஒருத்தருக்கு இதுவாக இருக்கும். மாட்டு வண்டி இருக்குது இல்லையா, வாழ்க்கையே ஒரு வண்டி தான். அந்த வண்டியில் 2 மாடுகள் பூட்டும் போது ரெண்டும் ஒன்றா போகும்போது அந்த வண்டி போகும். ஒரு மாடு ஒரு பக்கம், ஒரு மாடு ஒரு பக்கம் போனால் அந்த வாழ்க்கை வந்து சரியாக இருக்குமா? இந்த காலகட்டம் கொஞ்சம் புரிஞ்சு உணர்ந்து நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு 7ஆம் பாவத்தில் என்ன கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கு? பாவ கிரகங்கள்லாம் சம்மந்தப்பட்டிருக்கா? சனி, ராகு, கேது, நமக்கு இவங்கெல்லாம் செவ்வாய், இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டால் ரொம்ப கொஞ்சம் பொறுமை நிதானமாக போயிடணும். அப்போ நமக்கு இந்த சுப கிரகங்கள் இருக்கும்போது அங்கே கொஞ்சம் வந்து நம்ம ஒரு சாஃப்டாக போயிடலாம். இந்த காலகட்டத்தை வந்து 5ஆம் இடத்தை பார்க்குது, நம்மளுக்கு நல்ல ஒரு புரிதல், தெளிவு, நல்ல மனநிலையை கொடுத்துரும். 3ஆம் பார்வைக்கும் இருக்குது அந்த குருவுடைய பார்வை. அப்போ நம்மளுடைய பேச்சுவார்த்தை, நம்மளுடைய பழக்க வழக்கம், நம்ம சிந்தனைகள்லேயும் ஒரு மாற்றம் கொடுத்துரும். நம்மளும் புரிந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வோம் என்பதையும் நம்ம வந்து இந்த காலகட்டம் கிரகங்கள் அழகாக உணர்த்துகிறது. ஆக மொத்தத்தில் கடகராசி என்ன பண்ணிடணும், மாத ஆரம்பத்தில் திறமையாக செயல்பட்டு பலன்களை பெற்றுக்கொள்ளணும். மாத பிற்பகுதியில் 12க்கு சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாரும் போயிடுவாங்க. இருக்கிறத வச்சு அப்படியே வந்து கவனமாக கடந்து வந்துடணும். தேவையில்லாமல் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களை போயிடக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். குறிப்பாக நான் முதியவர்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா சனி 8ல் ஆட்சியாக இருக்கிறார். இப்போ இந்த பக்கம் நமக்கு 3 கிரகங்கள் நமக்கு 12ல் உட்காந்தாச்சு. உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம், உங்களுடைய மன உளைச்சல் இதெல்லாம் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். தேவையில்லாத மன உளைச்சல், மன இதெல்லாம் இருக்கும் பெண்களுக்கு கூட. இப்போ இந்த காலகட்டம் பெண்களுக்கான வருடம்னு சொல்லிட்டாங்க. பெண்களுக்கு எப்படி வரும்? உழைக்கணும். உங்களுக்கான வருடம்னா போய் மூலையில் உட்காந்துருக்க முடியுமா? உங்களுக்கான வருடம் எழுதி வச்சு அப்போ என்ன உழைக்கணும், கூடுதலாக உழைக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போடுறீங்களோ அதற்கான கூடுதல் பலன்கள் உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி மாணவர்களுக்கு ரொம்ப அருமை. மாதம் முற்பகுதியில் பிற்பகுதியில் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய எக்ஸாம்ஸ், கெரியர், உங்களுடைய க்ரோத் எல்லாமே வந்து ஒரு ஜாஸ்தியாகவே இருக்கும். தொழிற்கல்வி படிக்கிறவர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுடைய பரிமாணம், உங்களுடைய எல்லாத்துலேயுமே உங்களுடைய பரிமாணம் ஒரு நல்ல வளர்ச்சியாக இருக்கும். உங்களுடைய அடுத்த பரிமாணத்தை நோக்கி செல்லுவீங்க. நம்ம வம்சாவளியாக ஒரு 3 தலைமுறை கஷ்டப்படுறோம், இப்போ உங்கள் தலைமுறையில் வந்து சிறப்பாக வரக்கூடியது. ஏன்னா கடகம் தான் 6, 8, 12 எல்லா நட்சத்திரமும் உங்கள் ராசியில் இருக்கும். அதனால் வாழ்க்கையில் வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கடந்து வரக்கூடியவர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் கடகத்திற்கு அருமை, அற்புதம், அமோகம். மாத முற்பகுதியில் விரைந்து செயல்பட்டு வெற்றியை உங்களுக்கு உரியதாக்கிக் கொள்ளுங்கள். மாத பிற்பகுதியில் விழிப்புணர்வாக பணம், பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை எப்பயுமே இந்த அஷ்டமசனி இருக்கிற வரைக்குமே உறவுகள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும். அந்த சூழலை நம்மளுக்கு உணர்த்திடும். நிறைய கோவம் வந்தால் கூட, ஓ இப்படி இருக்கிற சூழல், இவங்ககிட்ட இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தணும், இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாதுன்ற ஒரு தெளிவான சிந்தனையை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய ஆன்மீக வழிபாடுகளுக்கு போங்க. வீட்டில் வந்து வயதில் மூத்தவங்க யாராவது வந்து இந்த ராசியில் இருப்பவர்களை வந்து கவனமாக பார்த்து கொள்ளுங்க. நிறைய அன்பு கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சுக்கிரன் உங்களுக்கு லாபாதிபதி, அவர் ஆட்சியாகவே இருக்கிறார். சுக்கிரன் ஆட்சி பெற்றுட்டாரு, சுக்கிரன் சிறப்பாக இருக்காருன்னா என்ன அர்த்தம்? நம்மளாம் என்ன நினச்சிக்குவோம், ஓ நம்மளுக்கு லவ் பண்ணுற பொண்ணு கிடச்சிருச்சு, நம்ம நல்லா லவ் பண்ணி ஜாலியாக இருக்கிறோம், அதே போல் நம்மளுக்கு வந்து 4 வீடு, 4 காரு, 4 பங்களா இருக்குது அப்படி தான். சுக்கிரன் அப்படி கிடையவே கிடையாது. சுக்கிரன் சிறப்பாக இருக்குது, சுக்கிரன் பாசிட்டிவாக அமையணும் அப்படின்னாலே அவர் எங்கே வந்து உச்சமாகிறாரு? காலச்சக்கரத்தின் 12ஆம் இடம். நீங்கள் அன்பை, அன்கண்டிஷனல் லவ்வை எல்லாருக்கும் கொடுக்கணும். யாருக்கையும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி நீங்கள் எதிர்பார்க்காம ஒரு அன்பை நீங்கள் தாராளமாக செலுத்தும் போது, தரும் பொழுது நீங்கள் அதை திருப்பி பெறக்கூடியது வந்து அழியாத செல்வமாகவும் அன்பாகவும் இருக்கும். அப்போ அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பை செய்யணும். அப்போ தான் அதை கொடுக்கும்பொழுது அடுத்து வரக்கூடிய ராசி என்னென்னா, கால சக்கரத்தின் 12ஆம் இடத்துக்கு அப்புறம் வரக்கூடியது மேஷ ராசி. அதை என்ன பண்ணும்? ஒன்றை அழித்து ஒன்று புதிதாக நிரந்தரமானதாக உருவாக்கி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இந்த காலகட்டம் கடகராசி அன்பர்கள் சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணிவிடுங்க. ஆட்சியாகவும் ஆயிட்டார், லாபஸ்தானமும் ஆயிட்டார். எதையும் எதிர்பார்க்காம கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. அனைத்து உயிர்களிடமும் அன்பை செலுத்துங்க. நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் வளர வளர உங்களுடைய சுற்றி ஒரு நல்ல பாசிட்டிவ் ஆறா வந்துடும். அது உங்கள் வாழ்க்கையில் வந்து பலபடி உங்களை வந்து வேகமாக முன்னேற வைக்கும், விரைந்து செயல்பட வைக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது. கடகராசிக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம். மாத பிற்பகுதியில் கவனம், விழிப்புணர்வு அதிகம் தேவை. கூடுதல் கவனமாக எப்பமா இருக்கணும்? சந்திராஷ்டம தினங்கள் தான். சந்திராஷ்டம தினங்களாக 27, 28 அன்றைய தினங்களில் வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். ரேஷ் டிரைவிங் வரக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல கவனம் வேணும். விலையுயர்ந்த பொருட்களை கவனமாக வைத்துக்கணும். சந்திராஷ்டம தினத்தில் நாங்கள் எப்படிம்மா செயல்படணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு டம்ளர் பாலை வச்சு ஒரு நாட்டு சர்க்கரையை வைத்துட்டு அதில் வந்து விநாயகருக்கு வைத்து படைத்து அந்த பாலை அருந்துட்டு போயிடுங்க. சந்தாசிரமம் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களை தரும் வரமாக மாறிடும். முக்கியமான முடிவுகளை மட்டும் தவிர்த்துடுங்க. உணர்வுபூர்வமாக முடிவெடுக்காதீங்க. அன்றைக்கி இன்னும் சந்திராஷ்டமத்தில் ஒரு சிறப்பு இருக்குது. உங்களுடைய தேடுதல்கள், உங்களுடைய எண்ணங்கள், நீண்ட நாள் ஆசைகள், உங்களுடைய லட்சியங்கள், இதை நோக்கி நீங்கள் போனீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். சந்திராஷ்டமம் அப்படியே மூளையில் முடங்கி வைக்கணும் இல்லை, உங்களுடைய முயற்சிகள் உங்களை இதுக்கு நீங்கள் எஃபர்ட் போடுங்க. அந்த மன கிளேசமாக இருக்கும் இல்லையா, மனம் வந்து ஒரு சஞ்சலமாக இருக்கும் இல்லையா, மனம் வந்து ஒரு படபடப்புது, ஒரு டெம்டேஷனாக இருக்கும் இல்லையா, அதை குறைக்கிறதுக்கு தான் விநாயகருடைய வழிபாடு. சுமூகாய நமக, சுமூகமாக நம்மளை வச்சுருப்பார். அந்த தினத்தில் கூட சிந்தனை தெளிவையும் நம்மளுக்கு அந்த புத்தி சாதுரித்தியம் கொடுத்து நம்மளை திறம்பட செயல்பட வைக்கிறதே விநாயகர் தான். விக்ன விநாயகன், விக்னங்களை தீர்ப்பவன். அந்த நாளிலும் 8இல் சந்திரன் வந்தால் கூட அந்த மன அழுத்தம் இல்லாமல் மனசில் வந்து ஒரு எனது வெறுமை, செயல்படாத நிலை, ஒரு கோபம் அன்றைக்கி நிறைய வரும். ஏற்கனவே வந்து செவ்வாயும் 10லேருந்து 4 பார்க்குறாரு. அப்போ எப்படி இருக்கும் அந்த கோபம், அந்த படபடப்பு, அந்த இனம் புரியாத ஒரு அழுத்தம், இதையெல்லாம் நீக்கி ரொம்ப சுமூகமாக ஆக்கிடுவார் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினத்தில் யாருக்காவது தான தர்மம் நிறைய பண்ணுங்க, அன்னதானம் செய்வது, இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கணும் எப்போவுமே. ஏன்னா 8இல் சனி, அவர் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு, ஒரு நீண்ட கால நோயை கொடுக்கறதுக்கு, இது வந்து ஆட்சி வீடு, அது பிரச்சனையை கொடுத்தாலும் அதற்கப்புறம் வந்து நன்மையை கொடுக்க போகிறவர். பிரச்சனையை கொடுத்தா என்ன பண்ணுவார், என்ன சுட்டி காட்டுவார்னா, உங்கள் உடல்நிலையை வந்து ரெடி பண்ணிக்கோங்கன்றது தான் சுட்டி காட்டுவார். சனி வந்தார் எனக்கு பிரச்சனையை கொடுத்துறாருன்னு நினைக்கக்கூடாது. அவர் வந்து அந்த உடம்பில் உடல் பாகத்தில் இருக்கிற குறையை சுட்டி காட்டுறாரு, அதை நிவர்த்தி பண்ணிக்கொள்ளலாம். அதற்கு தான் இப்போ வந்து குரு பிரச்சனை கண்டிப்பாக உண்டு, பிரச்சனை இல்லாமல் போகாது, அதை தாங்கி சமாளித்து வரக்கூடியது தான் இந்த சுபகிரகமான குரு உங்களுக்கு செய்ய போகிறார். அப்போ இந்த காலகட்டம் எதையும் நம்ம வந்து எதிர்த்து நின்று சாதிக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொன்னால் கடகத்திற்கு மிகை கிடையாது. கடகம் வீறு கொண்டு எழும் இந்த மாதம் ரொம்ப அருமை. பிற்பகுதியில் கவனம், விழிப்புணர்வு. இதை இரண்டாவது தடவையாக இங்கே பதிவுபடுத்துகிறேன், இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. குழந்தை பாக்கியம், வண்டி வாகன சேர்க்கை எல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ரொம்ப அருமையான மாதம் இது. எல்லாமே மாற்றுறதெல்லாம் தாராளமாக மாற்றிக்கலாம். நிறைய பழுது வைக்கும் இந்த காலகட்டம். 8இல் சனி வரும்போதெல்லாம் நிறைய வண்டு வாகன பழுதுகள் வந்து அதிகப்படியாக காணப்படும். ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணனா அது ஏதாவது ஒரு விபத்தை கொடுத்துரும். அதுக்கு தான் உணர்த்துறாரு அவர். 8இல் வந்து இந்தந்த பிரச்சனைகள்லாம் நான் கொடுக்க இருக்கிறேன், நீங்கள் உங்களை வந்து தயார்படுத்திக்கோங்க அப்படின்னும் போது நம்ம அங்கே பர்ஃபெக்ஷனாக நடந்துக்கணும். கடகராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் வழிபட வேண்டியது ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. சிறப்பான பலன்களை நீங்கள் வந்து அதிகமாக பெற்றிடலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.